வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே பட்டப்பகலில் நகைக்கடையில் 10 பவுன் தங்கச் சங்கிலியை கொள்ளையடித்துவிட்டு தப்பி சென்ற இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மீன்சுருட்டி கடைவீதியில் ஆனந்தகுமார் என்பவர் நகைக்கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பட்டப்பகலில் காரில் வந்த இரண்டு டிப்டாப் ஆசாமிகள் அவரது நகைக்கடைக்கு சென்று நகை வாங்குவது போல் நடித்து 10 பவுன் தங்கச் சங்கிலியை திருடிக் கொண்டு தயார் நிலையில் இருந்த காரில் தப்பிச் சென்று விட்டனர். இதுகுறித்து மீன்சுருட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து நகைக்கடையில் கொள்ளையடித்த மர்ம நபர்களை போலீசார் வலைவீசி தேடி வந்தனர். இந்த நிலையில் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள பொன்னேரியில் போலீசார் வாகன தணிக்கை செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது சந்தேகத்திற்கு இடமான கார் ஒன்று வந்தது. அந்த காரை மறித்து வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது காரில் இருந்த இரண்டு நபர்கள் முன்னுக்கு பின் முரணாக சந்தேகத்திற்கு இடமாக பேசியதுடன் தப்பி ஓட முயற்சித்த இருவரையும் பிடித்து விசாரணை நடத்தியதில் மீன்சுருட்டி நகைக்கடையில் நகை திருடியவர்கள் என்பது தெரியவந்தது. மேலும் விசாரணையில் அவர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் விளம்பார் கீழத்தெருவை சேர்ந்த கருப்பன் மகன் வெங்கடேசன் வயது 29 என்பதும், சென்னை கெருகம்பாக்கம் திருவிக்கா நகரை சேர்ந்த சிவ ஐயப்பன் மகன் ராமகிருஷ்ணன் வயது 26 என்பதும் தெரியவந்தது. தொடர்ந்து அவர்களிடமிருந்து 5 பவுன் செயின் ஒன்றும் மற்றும் அவர்கள் பயன்படுத்திய கார் ஒன்றும் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் மற்றொரு 5 பவுன் செயினை விற்பனை செய்ததாக தெரிகிறது. தொடர்ந்து இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் வேறு ஏதேனும் திருட்டு மற்றும் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு உள்ளார்களா என்பது குறித்து தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.